வீடியோவை கிளிக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றிங்க. ஆமாங்க, ஏழுமலைன்றவர் அப்பல்லோ ஹாஸ்பிட்டலோட CCTV operator. இவர்கிட்ட மட்டும்தான் சசிகலா அம்மாவுக்கு பண்ண கொடுமைகளோட வீடியோ எல்லாமே இருக்கு. ஏழுமலை என்ன சொல்றாருன்னா, நீங்க நினைக்கிறத விட சசிகலா ரொம்ப கொடூரமானவங்கன்னு சொல்றாரு. அம்மா தன்னையே அறியாம மயக்கத்துல நிறைய பேசிட்டே இருப்பாங்களாம். இந்த கோவக்கார் என்ன பண்ணுவாங்கன்னா, அம்மாவை அடிச்சு துன்புறுத்துவாங்களாம். அது மட்டும் இல்லாம 2 முறை பாதத்துல சூடு வச்சிருக்காங்களாம். ஏகாம்பரம் சொல்றாரு, இந்த விஷயத்துல நான் யார்கிட்டயாவது சொன்னா கூட நம்ப மாட்றாங்கன்னு. இந்த CCTV footage வீடியோவை ஏகாம்பரம் தீபா கிட்ட கொடுக்க போறாராம். தீபா சரியான நடவடிக்கை எடுத்து இந்த சசிகலாவுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருவாங்க. இதுக்கு பேர் தான் நம்பிக்கை துரோகி. சசிகலாவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ கமெண்ட்ல தெரிவிங்க. வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.